Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்று 23/7/2024 ஆடி மாதம் 7ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. ஆடி செவ்வாய் விசேஷம் சார். அம்மன் கோயில்கள்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு எல்லாமே ஆடி மாதத்தில் ரொம்ப முக்கியமான நாள். திதியை திதி பகல் 1:12 வரை, அதன் பிறகு திருத்தியை திதி. அவிட்ட நட்சத்திரம் இரவு 11:47 வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைக்கி ரொம்ப அருமையான நல்ல நாள். செவ்வாய்க்கிழமை மங்களவாரம். இங்கே தான் வந்து செவ்வாய்க்கிழமைலாம் வந்து அப்படியே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற அப்படிலாம் கிடையாது. நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா மங்களவாரம், மங்களவாரத்தில் தான் அவங்க ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சிகளெல்லாம் செய்வாங்க. மேஷராசி 12 ராசியில் முதன்மையான ராசி மேஷராசி. இவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல சந்திரன், 10இல் சந்திரன் இருக்கும்போது நல்லா அருமையான உங்களுடைய வேலைகளை வந்து நீங்கள் நல்ல பேர் வாங்குவீங்க. மற்றவங்களால் முடிக்கவே முடியல அப்படின்னு சொன்ன காரியங்களை கூட நீங்கள் சூப்பராக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய ஆர்டர்ஸ்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். சேல்ஸில் இருக்கவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். சர்வீஸில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய முக்கியமான நல்ல நாள். அப்படிப்பட்ட இவங்களுக்கு வந்து 6ஆம் இடத்தில் கேது. கேது 6ல் இருக்கலாம், சூப்பராக இருக்கலாம் சார். வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்போ ட்ரை பண்ணலாம். பாஸ்போர்ட், விசா எல்லாமே உங்களை தேடி வரும். 6இல் கேது இருக்க பிறந்தவர்களுக்கு ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, இதில் இருந்தாலும் சரி, இதில் கோச்சாரத்தில் இருந்தாலுமே 6ஆம் இட கேது வந்து நல்ல பலன்களை நிச்சயமாக தரும். ரிஷபராசிக்கு இன்று 9ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 9இல் இருக்கும்போது தேவையில்லாத கலக்கங்கள்லாம் வரும் சார். கடன் வாங்கியிருப்பீங்க, கடன்காரன் கூட உங்களை கேட்க மாட்டான், சரியாக கொடுக்கும்போது கொடுப்பான். ஆனால் நீங்கள் பயந்துக்கிட்டே இருப்பீங்க, அவன் எதுக்கு வரும்போதெல்லாம் பயந்துகிட்டே இருப்பீங்க. அது மாதிரி தேவையில்லாத பயம்லாம் இன்றைக்கி தேவையில்லை, அதெல்லாம் ஒதுக்கி வச்சுருங்க. அதே சமயம் 9ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது தகப்பனார் வழி மருத்துவத்துக்கு நீங்கள் போக வேண்டி இருக்கலாம். ஒரு சிலருக்கு 9ஆம் இடத்துலேருந்து அந்த 9ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது தகப்பனார் குணமாயும் வரலாம். அதனால் ரெண்டு விதமாகவும் இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 5ஆம் இடத்தில் கேது. கேது 5இல் இருக்கலாமா அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது ஒரு விதமான சர்பதோஷ அமைப்பு சார். அது வந்து புத்திரபாகிய தடையை கொடுக்கும். அது வந்து சில பரிகாரங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப அருமையான ரிசல்ட்டை கொடுக்கும். அது சம்மந்தமாக ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு அதை வந்து அந்த பலன்களை வந்து எப்படி எடுக்கலாம் பரிகாரம் பண்ணி அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். மிதுனராசிக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் இருக்கலாம், 10 தாப்பு. ஏன் சார் 12 கட்டத்துலேயும் சந்திரன் போய் ஆகணும். அது 8வது கட்டம் நம்ம ராசிக்கு வந்து தான் தீரும். ஆனால் அது வராதுன்னு சொல்ல முடியாது. சந்திராஷ்டமம் இருக்கும்போது நான் என்ன மென்டலி ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கலாம். விட்டுருங்க, எது இருந்தாலும் சரி, நீங்கள் பாரு வாயை மூடிட்டு இருங்க. வாயில் முடிஞ்சால் இந்த ஏதோ ஒரு படத்தில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. வாய் யாருக்குமே பதில் சொல்ல வேண்டாத முக்கியமான நாளாக இருக்குது. அதுவே 4ஆம் இடத்துல கேது. கேது 4ல் இருக்கலாம் சார். 4ஆம் இடத்துல கேது இருந்தால் என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேருவாங்களே, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரிஞ்சுக்க வேண்டியது நீங்கள் தான். அதனால் துஷ்டர்கள் சேர்க்கையை நீங்கள் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண, புதுசாக யாராவது வந்து சேர்றாங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஜுரம் வரலாம் சில பேருக்கு, ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சில பேருக்கு வரலாம், எல்லாருக்கும் சொல்ல. ஜாதகத்தில் தசாபுக்திகளை பொறுத்து இந்த பலன்கள் நிச்சயமாக மாறும். கடகராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். திருமண முயற்சிகள் கைகூடும். புதுசாக ஏதாவது பார்ட்னர்ஸ் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும், அல்லது ஏதாவது விழாவுக்கு போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னாலும், சார் செவ்வாய்க்கிழமைங்க சார் ஃபங்க்ஷன் இருக்கும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும், நாம் போகக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சியாக இருக்கும். அதில் சாப்பாடு எல்லாமே அருமையான ஒரு நண்பர்கள் சேர்க்கை எல்லாமே இருக்கும். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு வந்து போஜன சுகமும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. 3ஆம் இடத்துல கேது இருக்கே, கேது 3இல் இருந்தால் என்ன ஆகும்? சத்துருக்களை நீங்கள் ஜெயிக்கலாம். முருகர் வழிபாடு இன்றைக்கி ரொம்ப அருமையான நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியில் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பலன்கள்லாம் நிதானமாக தான் நடக்கும். ஆனாலும் அன்றன்றைய தினம் அது என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியும். சிம்மராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 6இல் இருக்கும்போது கடன் குறையும் சார். கடன் குறையிறதுக்கு உண்டான வழிவகைகள் நிச்சயமாக தெரியும் சார். எக்கச்சக்க கடன் வாங்கியிருக்கேன் சார், எவ்வளோ போகணுது என்கிட்ட வருவாங்க. சில பேர் 15 லட்சம் வச்சுருக்கேன், 20 லட்சம் வச்சுருக்கேன், 1.5 கோடி வச்சுருக்கேன்லாம் வருவாங்க. அவங்களுக்கெல்லாமும் நல்ல கடன் நிவாரணம் ஏற்படுறதுக்கு உண்டான பரிகாரங்கள் நிச்சயமாக இருக்குது. அதை பரிகாரங்கள் செய்யும்போது அந்த சிவ தரிசனம் அந்த ஊருக்கு போய் பண்ணும்பொழுது ரொம்ப அருமையான நல்ல மாற்றங்கள், கடன் குறையதை கண்கூடாக பார்க்க முடியும். அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னை வந்து நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். 2ஆம் இடத்தில் கேது. கேது 2இல் இருக்கிறது வந்து சர்பதோஷ அமைப்பு. குடும்பஸ்தானத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கும்போது இந்த 3க்குமே கொஞ்சம் பிரச்சனைகளை தருவார். தனம்ன்றது உங்களுக்கு வர வேண்டிய வரவு, குடும்பங்கிறது உங்களுக்கு அமைய வேண்டிய புது மன வாழ்க்கை, வாக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். கேது வந்து 2ஆம் வீட்டில் இருக்க பிறந்தவர்களுக்கு 2-3 லாங்குவேஜஸ் தெரியும், நிறைய லாங்குவேஜஸ் படிப்பாங்க. அது மாதிரி அருமையான அமைப்புள்ள நல்ல நாள். கன்னிராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 5இல் இருக்கும்போது அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் வரும். இப்போ மூக்கில், அதாவது இந்த இடம் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான பெயின் கொடுக்கும் தொண்டைக்கு, அப்புறம் மார்பில் வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இன்றைக்கி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி காரிய நஷ்டம் தான், தேவையில்லாத முயற்சியெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஏன்னா அந்த நஷ்டமாகும் நல்லாவே தெரிஞ்ச ஏன் சார் அது மாதிரியான ஒரு இதில் வந்து நம்ம ஈடுபடணும். அப்படி ஒரு முக்கியமான 2ஆம் இடத்துல கேது போகிறார். கேது 2ல் இருந்திருந்தா என்ன ஆகும்? திருடர்களால் தொல்லை, திருடர் பயம் இருக்கலாம். திருடர் பயம் இருக்கான்றதுனால எச்சரிக்கையாக இருக்கணுன்ற மட்டும் தான் நம்மளால் சொல்ல முடியுது.
துளாராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன். நல்ல நல்ல அருமையான நாள். வெளியிலலாம் போவீங்க, ஷாப்பிங் போயிட்டு புது துணி வாங்குறது, புது ஷூ வாங்குறது, புதுசாக எல்லாமே வாங்குறது, கை காசை கரைக்கிறது, அந்த மாதிரி ஒரு முக்கியமான நாள். 8ஆம் இடத்தில் செவ்வாய். செவ்வாய் 8ல் இருக்கும்போது சார் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி இந்த ஒரு செவ்வாயினுடைய போக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை தான் தரும். அதனால் டாக்டரை வந்து இம்மீடியட்டாக இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கன்சல்ட் பண்ணி அதுக்குண்டான மருத்துவத்தை எடுத்துக்க வேண்டிய முக்கியமான நாள். விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் அதாவது மன சஞ்சலத்தை கொடுப்பார் சார். ஒருத்தரை நம்பி இருப்பீங்க, இவங்க தான் எனக்கு தளபதி, இவங்க தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அவங்களுடைய உண்மையான சொரூபம் தெரிய வேண்டிய நாள் இது. மனத்தில் வந்து அவங்களுடைய ஒரு அவங்களுக்காக வச்சிருந்த ஒரு பிளேஸ் வந்து இன்றைக்கி ஆடிப்படும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நாள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதிபதிய செவ்வாய் தான். அவர் வந்து 7ஆம் இடத்துல இருக்கும்போது நல்லது தான் கொடுப்பார். தன லாபத்தை கொடுக்க போகிறார். நல்ல சாப்பாடு, தூக்கம் எல்லாமே நீங்கள் நல்லா இருக்கும். அதே சமயம் சின்ன சின்னதாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டைகள் வரலாம். இந்த செவ்வாய் வந்து கொஞ்சம் சண்டையை கிளப்பி விட்டுருவார், அதையும் பார்த்துக்குங்க. கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் வரலாம் இந்த மாதம். ஏன்னா செவ்வாயோட சஞ்சாரம் அந்த மாதிரி. தனுசு ராசிக்கு 1ஆம் இடத்தில் சந்திரன். ஜென்மத்தில் சந்திரனோ ஜென்மத்தில் குருவோ ஜென்மத்தில் சனியோ வரும்போது அந்த போர்ஷன் வந்து கொஞ்சம் ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒரு சிலருக்கு நல்லா இருக்காது. ஏன் அப்படின்னாக்கா அவங்க பிறந்த லக்னம் மாறுபடலாம். இதே ராசி தனுசு ராசி, ஆனால் லக்னம் வேறையாக இருந்துச்சுன்னா பலன்கள் மாறுபடும். உடனே நீங்கள் வந்து எல்லா ராசி பலனும் சும்மா ஹம்பக்கு லண்டம். எங்கே ஜோதிடர்களே சில பேர் என்ன சொல்கிறாங்க, ராசி பலன் அப்படிங்கிறது வந்து சும்மா சார் அதெல்லாம் வேஸ்ட்டு, வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் தப்பு. ராசி பலன்கிறது நிஜம். சந்திரனுடைய சஞ்சார பிரகாரம் தான் நமக்கு டெய்லி எல்லாமே நடக்குது. ஆனால் ஜோதிடர்களே சில பேர் என்ன பண்ணுறாங்க, ராசி பலன் அப்படிங்கிறது வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் உண்மை நிஜம். 6ஆம் இடத்து குரு வந்து உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான நல்ல பலன்களை கொடுக்க அவரால் முடியாது. ஏன்னா அவர் தான் ராசிநாதன். குரு வந்து ராசிநாதன். அவர் கொஞ்சம் நோயெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவாரே, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். மகர ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 12 இருந்தால் நீங்கள் ஈடுபடக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஸ்ட்ரக் ஆகும். நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படி மாதிரி ஒரு ஆளை போய் ஒரு சிபாரிசுக்காக பார்க்குறீங்க, நாளைக்கு வாங்க சார் பார்க்கலாம். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறீங்க, நாளைக்கு வாங்க சார். இன்னைக்கு சனிக்கிழமை, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களை இன்றைக்கி சுத்தல விட்டுரும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதே சமயம் செவ்வாயும் சரி குருவும் சரி 5ஆம் இடத்துலேயே இருக்கார். அது ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. குரு வந்து 5ஆம் இடத்துல இருந்தாலோ அல்லது செவ்வாய் 5ஆம் இடத்துல இருந்தாலும் ஒரு நல்ல பலன்களாக தரும். சத்துருக்கெல்லாம் உங்களை பார்த்தா அல்லருவாங்க. 5ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது செவ்வாய் வரும்போது சத்துருக்கெல்லாம் அடங்கி போவார்கள்.
அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசியில் முக்கியமானது விஷயம் என்னென்னா, 11ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 11ல் இருக்கும்போது என்ன சொல்லலாம், ரொம்ப நல்ல அருமையான பலன்களாக இருக்கும் சார். பண வரவு, தன லாபம், சுகம் எல்லாமே நல்லா இருக்குது. பணம் நீங்கள் எங்கேயோ எப்போ கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் தேடி கொண்டு கொடுப்பான். நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் இன்றைக்கி நல்ல அருமையான லாபத்தை பார்க்க போகிறீங்க. அதே சமயம் நல்ல சுகம், அஃப்கோர்ஸ் சாப்பாடு, தூக்கம். சார் சனிக்கிழமை வீக்கெண்டு ஏதோ ஒரு சொல்கிறீங்க சார், அப்படிலாம் கிடையாது. சில பேருக்கு வீக்கெண்டாக இருந்தால் கூட அலைச்சல்ல விட வருமே. ஆனால் இந்த ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி ரொம்ப வெளியெடுத்த சாப்பாடு நல்லாவே இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுல பிரச்சனையை கொடுப்பார். ஏன்னா ஏடா கூடமாக சாப்பிட்ருவீங்க, வயிற்றுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால் பார்த்து வாய் சொல்லபடி கேட்காம வயிறு சொல்லபடி கேட்டு நல்லா இருக்கு. மீனராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 10ல் இருக்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய தொழில் முயற்சிகள், புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற உங்களுடைய ஐடியாஸ் எல்லாமே சூப்பராக இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகும். நல்ல பேர் கிடைக்கும், மேலதிகாரிகள் கூட்டு பாராட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல நாள். மேலே மேலே போகிறதுக்கு உண்டான நல்ல அனுகூலமான நாள்னு சொல்லுவேன். குடும்பத்தில் எல்லாம் அமைதியாக நல்லா இருப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல நாள். 3ஆம் இடத்தில் செவ்வாய். 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன சொல்லுவோம், நல்ல லாபம், தன லாபம் இருக்கும். சத்துருக்களை ஜெயிப்பீங்க, பேசியே சாவடிச்சிருங்க அவங்கள. அந்த மாதிரியான ராசியான ஒரு மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையான நாள் இது. மீனராசிக்காரர்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா விரயங்கள் அதிகமாக நடைபெறும். அதனால் உங்களுடைய கை காசை பத்திரமா வச்சுக்க வேண்டிய முக்கியமான நாள். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.